தோழமைகளுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து Stuffed கத்திரிக்காய். இதுக்கு என்னென்ன தேவைன்னு சொல்கிறேன். 5 கத்திரிக்காய், பெரிய வெங்காயம் கொஞ்சம், இஞ்சி பூண்டு, 2 தக்காளி, ஒரு பட்டை, ஒரு 4 கிராம்பு, ஒரு ஏலக்காய், கொஞ்சம் கருவேப்பிலை. இதில் வந்து தேங்காய் வந்து நான் ஒரு 4 பீஸ் எடுத்திருக்கேன். முந்திரி பருப்பு கொஞ்சம், கடலைப்பருப்பு கொஞ்சம், எள்ளு, கொத்தமல்லி, கடுகு, ஜீரகம், இந்த சோம்பு, ஜீரகம், மிளகு, வெந்தயம், வரமிளகாய் 3. இப்போ இந்த பிளேட்டில் இருக்கிறது எல்லாமே தனித்தனியாக வறுத்து வச்சுக்கோங்க. அது சொல்கிறேன். ஃபஸ்ட்டு கொத்தமல்லி, வரமிளகாவை போட்டு வறுத்து வச்சுக்கோங்க. கொத்தமல்லியும் மிளகாய் மட்டும் வறுத்துட்டேங்க. நல்லா வாசனை வருது. இப்போது மிளகும் சீரகத்தையும் போட்டு, இப்போது மிளகும் சீரகம் போட்டு வெந்தயம் போட்டேங்க. இப்போ வந்து நான் அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ வந்துட்டு சோம்பையும் கடுகையும் போட்டுக்கலாம். சோம்பும் கடுகும் போட்டேன். உங்களுக்கு வேணா நீங்கள் தனித்தனியாக கூட வறுத்துக்கலாம், கருக விட்டுறாதீங்க. எதையும் தனித்தனியாக வறுத்து வச்சாலும் பரவாயில்ல. இப்போ வந்து நான் எள்ளை போட்டுக்கிறேன். எள்ளும் போட்டு நல்லா வறுத்தாச்சு. இப்போ இதெல்லாம் ஆறட்டும். இப்போ மறுபடியும் கொஞ்சமாக நெய் ஊற்றிக்குங்க. ஒரு போட்டு நான் நெய் வந்து கொஞ்சமாக ஊற்றிக்கிறேன். எதுக்குன்னா முந்திரி பருப்பு இது பண்ணுற வறுக்கிறதுக்காக. இப்போ நான் அந்த முந்திரி பருப்பும் கடலைக்காயும் நல்லா வறுத்துக்கிறேன். கடலைப்பருப்பும் முந்திரி பருப்பும் நெய்யில் நல்லா வறுத்தாச்சுங்க. இப்போ இதையும் இந்த அரைக்கிற ஐட்டம்ஸில் போட்டுட்டு ஆற வச்சிடலாங்க. இப்போ இந்த தனியா எல்லாமே ஆறிடுச்சு. இப்போ நான் இதில் வந்து மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கிறேன். கொஞ்சம் கூட இருக்கக்கூடாது, நல்லா நைஸாக தண்ணி ஊற்றி அரைச்சிக்குங்க. அதே போல் நான் வந்து குக்கர்லேயே தான் சமைக்கிறேன்.
எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம வச்சுருக்க பட்டை பாதி மட்டும் போட்டுக்குங்க. பாதி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட சேர்ந்து அரைச்சிக்குங்க. அதே மாதிரி கிராம்பும் 2 தான் போடுறேன், அதோட 2 அரைச்சிக்க போகிறேன். ஏலக்காய் மட்டும் நுணுக்கி நான் உள்ளே போடுறேன். சும்மா இப்படி ஓப்பன் பண்ணி விட்டுட்டு போட்டிங்கன்னா வாசம் நல்லாயிருக்கும். இப்போது கடுகு உளுந்தம்பருப்பு, கடுகு உளுந்தம்பருப்பு பொரிஞ்சிருச்சு. இப்போ வந்து கருவேப்பிலை ஆட் பண்ணிப்போம். பெரிய வெங்காயம், வெங்காயம் வணங்கிடுச்சு. இப்போ வந்து நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த பட்டை கொஞ்சமும் கிராம்பு 2ம் போட்டு அரைச்சிடுறேன், உள்ள ஊற்றிக்கிறேன். இப்போ வந்து தக்காளி நான் அரைச்சி வச்சுருக்கேன் 2 தக்காளி, அதையும் உள்ளே ஊற்றிக்கிறேன். தக்காளி நல்லா கொதிக்கட்டும். இந்த பிங்க் கலரில் இருக்கிறது வந்து நல்லா ரெட் கலரில் மாற வரைக்கும் நல்லா கொதிக்கட்டுங்க. இப்போ வந்துட்டு நாம் வந்து ஆற வச்ச இந்த ஐட்டம்ஸ் எல்லாத்தையும் அரைச்சிக்கலாம். கூடவே இந்த தேங்காயும் போட்டுக்கலாம். பார்த்திங்கன்னா நான் நல்லா நைஸாக அரைச்சிக்கிட்டேன். பார்த்திங்கன்னா தெரியும் உங்களுக்கு, நல்லா நைஸாக அரைச்சிட்டேன். அது வாசமே கம கம கமான்னு அடிக்குது. கத்திரிக்காய் வந்து நீங்கள் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபுல்லாக கட் பண்ணாமல் இப்படி கட் பண்ணிக்கோங்க எல்லா கத்திரிக்காயும். இப்போது இந்த கத்திரிக்காய்க்குள்ளே இந்த மசாலாவை ஸ்டஃப் பண்ண போகிறோம். நல்லா உள்ளெல்லாம் போடுற மாதிரி நல்லா உள்ளே எடுத்து போட்டு விடுங்க. இப்போ வந்து தக்காளி நல்லா கொதிச்சுட்டு இருக்கு. நல்லா கொதிக்கட்டும். இன்னும் நல்லாவே வேகட்டும். 10 நிமிஷங்கிறது 20 நிமிஷம் ஆனாலும் பரவாயில்ல, நல்லா வேகட்டும். இதில் தான் டேஸ்டி இருக்குது. இது கூட நம்ம இதை ஸ்டஃப் பண்ணுவோம். பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் நல்லா ஸ்டஃப் பண்ணியாச்சு. இது ஒரு 3 நிமிஷம் ஊறிட்டு இருக்கு. அதுங்களே இந்த தக்காளி பார்த்திங்கன்னா மேலே எண்ணெய் மிதக்கிற அளவுக்கு நல்லா வெந்துக்குச்சு. இப்போ வந்து இந்த ஸ்டஃப் பண்ண இந்த கத்திரிக்காய் உள்ளே போட்டுடலாம். நல்லா கிளறி விட்டுருங்க. இப்போ நான் 1 ஸ்பூன் உப்பு போட்டுக்கிறேன்.
இப்போ வந்து இதை நான் வந்து மூடி போட்டு ஒரு 5 விசில் வரைக்கும் வேக வைக்க போகிறேன். நீங்கள் வந்து ஒரு 3 விசில் விட்டால் போதும். எனக்கு வந்து ஒரு அமெரிக்கன் கடையில் வாங்கின கத்திரிக்காய், கொஞ்சம் முத்தின கத்திரிக்காய் இருக்கு, அதனால் நல்லா வேகட்டுங்கிறதுனால 5 விசில் வரைக்கும் நான் விடுறேன். அவ்வளோதாங்க, Stuffed கத்திரிக்காய் ரெடி. ரொம்ப நன்றிங்க.